வணக்கம். அரியலூரில் குற்றவியல் திருத்த சட்ட நகல் எரிப்பு போராட்டம் நடைபெற்றது. காவல்துறை எரிக்க விடாமல் பறிப்பு. இனி விரிவான செய்திகள். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி போராட்டம். அரசியல் சட்டம் வழங்கிய கருத்துரிமை போராட்ட உரிமைகளை பறிக்கும் வகையில் ஒன்றிய பாஜக மோடி அரசு கொண்டு வந்துள்ளது மூன்று குற்றவியல் சட்ட திருத்த நகலை எரிக்கும் போராட்டத்தினையொட்டி மாவட்ட தலைவர் அரியலூரில் இன்று அண்ணா சிலை அருகில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி முன்னாள் மாவட்ட துணை செயலாளர் தண்டபாணி தலைமையில் நடைபெற்ற போராட்டத்தில் மாவட்ட துணை செயலாளர் கலி கலியபெருமாள், மாவட்ட குழு ஆறுமுகம், ஜெயங்கொண்டம் ஒன்றியம் எஸ் ஆனந்தன், அரியலூர் ஒன்றிய செயலாளர் பாண்டியன், அரியலூர் நகர கிளை கோவிந்தசாமி, செந்துறை ஒன்றியம் சிவகுமார், ஆண்டிமடம் ஒன்றியம் கவர்னர் ஆகிய முன்னிலை வகித்தனர். தலைவர்கள் உரையாற்றிய பின் குற்றவியல் திருத்த சட்ட நகலை கையில் எடுத்த எரிக்க முயன்றபோது காவல்துறையினர் புடைசூழ சூழ்ந்து நகலை எரிக்க விடாமல் பறித்துவிட்டனர். போராட்டத்தில் எழுபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட தொண்டர்கள் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
Audio Jungle.